இந்த போட்டி தான் மெஸ்ஸிக்கு கடைசி போட்டி. இதை இலங்கை மதிப்புக்கு பார்த்தோமா இருந்தா 1541 கோடியே 40 லட்சம் ரூபாய் வந்து இந்த சாம்பியன் ஆகிற அணிக்கு கொடுக்க போறாங்க. இதை விட பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கப்பல், ஒரு நட்சத்திர கப்பல் ஒன்று வந்து டோஹாவை வந்தடைஞ்சிருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா மிதக்கும் ஹோட்டல் என்று கூட சொல்றாங்க. Hello everyone, welcome to my channel the ICON. சர்வதேச அளவில் நிறைய ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டின்றதையும் விட இது ஒரு திருவிழான்னு தான் சொல்லணும். ஸோ என்னத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்க இருக்கிற உலகக்கோப்பை போட்டி, கால்பந்து உலகக்கோப்பை போட்டியை பற்றி தான் பேச போறோம். இந்த போட்டியோட messi கூட ஓய்வு பெற போறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான பணத்தொகையை வந்து பரிசு தொகையை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான சுவாரஸ்யமான தகவல்கள் நிறையவே இருக்கு. ஸோ நீங்கள் கட்டாயமாக ஃபுட்பால் ரசிகனாக இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மற்றவங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் இப்போ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த FIFA சர்வதேச கால்பந்து கூட்டமைப்புன்றவங்க இருக்கிறாங்க தானே, இவங்க வந்து 4 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த உலகக்கோப்பை போட்டியை நடத்தி வந்து கொண்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் நடக்க போகுது 22வது போட்டி. இந்த போட்டி எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கத்தார்ல நடக்க போகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 20ஆம் தேதி தொடங்க போகுது. ஸோ இந்த மாதம் 20ஆம் தேதி தொடங்கி வார மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டி நடக்க போகுது. இந்த கட்டார் நாட்டுக்கு ஒரு சிறப்பு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த உலக கிண்ண போட்டி இருக்குதானே, இந்த கால்பந்து உலக கிண்ண போட்டி நடைபெறுகின்ற மக்கள் தொகை மிகவும் குறைந்த நாடு இந்த கட்டார் என்ற ஒரு பெருமையை வந்து இந்த கட்டார் வந்து பெற்றுக்கொள்ளுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா போன முறை 2018ஆம் ஆண்டு நடந்த போட்டி வந்து எங்க நடந்துச்சுன்னா ரஷ்யாவில் நடந்துச்சுது. அதோட சாம்பியனா பிரான்ஸ் நாடு வந்து தெரிவு செய்யப்பட்டாங்க. ஸோ இப்போ நடப்பு சாம்பியனா இருக்கிறது வந்து பிரான்ஸ் நாடு தான். இப்போ இந்த பிரான்ஸ் உட்பட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுக்கு முதல் 5 முறை சாம்பியனான brasil ஆ இருக்கட்டும், அதோட ஜெர்மன், argentina, இங்கிலாந்து போன்ற நாடுகள் உட்பட மொத்தம் 32 நாடுகள் வந்து இந்த போட்டியில பங்கு பெற்று போறாங்க. ஸோ இந்த 32 நாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 8 பிரிவா பிரிக்க போறாங்க. இந்த 8 பிரிவுகளுக்குள்ளேயும் வந்து ஃபர்ஸ்ட் லீக் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அந்த லீக் தொடர்களில் வந்து அப்படியே வெற்றி பெறவங்க அடுத்த 16 டீம் வந்து நாக் அவுட் என்ற அந்த ரெண்டாவது சுற்றுக்கு வந்து போவாங்க. ஸோ இப்படியா இந்த போட்டிகள் வந்து நடக்க போகுது. இந்த போட்டிகளில் பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த முதலாவது போட்டி யார் யாருக்கு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 20ஆம் தேதி நடக்க போற போட்டி யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்தாருக்கும் ஈக்குவடோருக்கும் நடக்க போகுது. இது வந்து இரவு 9:30 மணிக்கு பார்க்கலாம். நீங்க எங்க பார்க்கலாம், என்ன எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வேணும்னா ஃப்ளைட் பிடிச்சி போய் கட்டார்ல போயும் பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் 18 என்ற சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த நான் பரிசு தொகைன்னு சொல்லியிருந்தேன் இல்லவா, ஸோ இந்த பரிசு தொகைக்கு வந்து எவ்வளவு அறிவிச்சிருக்காங்கன்னா, போன முறை 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 3258 கோடி தான் போன வருஷம் மொத்தமாக கொடுத்த எல்லா பரிசு தொகையும் சேர்த்து. இந்த வருஷம் எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா 586 கோடி மொத்தமா கொடுக்க போறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது அதாவது சாம்பியன் ஆவார் அணிக்கு வந்து 342 கோடியும், ரெண்டாவது வார அணிக்கு 244 கோடியும், மூன்றாவது வார அணிக்கு 219 கோடி, நாலாவது வார அணிக்கு 203 கோடி. இதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த செமிஃபைனலோட போற 4 அணி இருக்கு தானே, அவங்களுக்கு ஒவ்வொரு அணிக்கும் தலா 138 கோடியும், ரெண்டாவது சுற்றோட வெளியேற 8 அணி இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு வந்து தலா 105 கோடி படியும், அந்த லீக் மேட்சோட வெளியேறினாங்க இல்லையா அந்த 16 டீம், அவங்களுக்கு வந்து தலா 73 கோடி படியும் கொடுக்குறாங்க. ஸோ நான் இப்ப சொல்ற அவ்வளவு வந்து இந்திய ரூபா கணக்கின்படி தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதுல இந்த நான் சாம்பியனுக்கு சொன்னேன் இல்லையா 342 கோடி கொடுக்குறாங்கண்டு, இதை இலங்கை மதிப்புக்கு பார்த்தோமா இருந்தா 1541 கோடியே 40 லட்சம் ரூபா வந்து இந்த சாம்பியன் ஆகிற அணிக்கு கொடுக்க போறாங்க. ஸோ இந்த அளவு இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த கத்தார் நாடும் ஒரு தொகையை செலவழிச்சிருக்காங்க. என்ன சொல்றீங்க, ஏன் கத்தார் நாடு சம்பந்தமே இல்லாம செலவழிக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்களா இருந்தா, அவங்க வந்து இப்ப அங்கதானே நடக்க போகுது போட்டி இல்லையா, அங்க வந்து மொத்தம் 8 கிரவுண்ட்ல வந்து நடக்க போகுது. அதால வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்க நிறைய விஷயங்களை வந்து மறுசீரமைப்பு செஞ்சிருக்காங்க. நிறைய இடங்களை வந்து நிறைய கட்டுமான பணிகள் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதுக்காண்டி அவங்க ஒரு பெரிய தொகையை வந்து செலவழிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 1,50,000 கோடி இலங்கை மதிப்புக்கு தான். ஸோ 1,50,000 கோடி ரூபாய் கிட்ட அவங்க செலவழிச்சு இப்போ இந்த போட்டிக்காண்டி தங்களுடைய நாடை திருப்பி ஒரு மறுசீரமைப்பு வந்து செய்திருக்காங்க. ஸோ நிறைய ஏற்பாடுகள் வந்து நடந்திருக்குதாங்க. இந்த முறை வந்து அங்கே நேராக போய் பார்க்குறவங்களுக்கு, இந்த மச்சை நேராக போய் பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மச்சும் சரி அங்கத்தைய சூழலும் சரி ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இப்போ இந்த மச்சுக்காண்டி இந்த போட்டிகளுக்காண்டி போற இந்த அணியினர் இருக்காங்க தான் ஒவ்வொரு நாடும் வளமையா எல்லாருமே போய் என்ன செய்வோம், ஹோட்டல் வழியே போய் ஸ்டே பண்ணுவாங்க. என்ன 5 star hotel அப்படி இப்படின்னு சொல்லி தான் போய் ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ இந்த argentina டீம் இருக்குது தானே, இவைய போயிட்டு ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த கட்டார் நாட்டில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து போய் தங்கி இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி ஏன்னு கேட்டப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னா, இந்த நாடு வந்து இதுக்கு முதல் 5 போட்டிகளில் வந்து ஃபைனலுக்கான வந்திருக்காங்க, ஃபைனல் போட்டி விளையாடி இருக்காங்க. பட் 2 போட்டிகளில் இவங்க சாம்பியன் ஆகியிருக்காங்க, மற்ற போட்டிகளில் இவங்க சாம்பியன் ஆகல. ஆனாலும் இந்த messi இந்த அணிக்காக விளையாட தொடங்கினதுல இருந்து இன்னமும் ஒரு கப்பு, அதாவது ஒரு உலக கிண்ண கோப்பையும் வந்து அவர் அணிக்காக பெற்றுக் கொடுக்கல. அதோட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த போட்டி தான் மெஸ்ஸிக்கு கடைசி போட்டி, அவர் விளையாடுற இறுதி கால்பந்து போட்டியா இருக்கும் அணிக்காக அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு 4 வருஷத்துக்கு பிறகுதான் நடக்கும் இல்லையா, அப்ப 2026 தான் நடக்க போகுது. அப்ப இப்போ மெஸ்ஸிக்கு 35 வயசு, 39 வயசுல இனி அடுத்த மேட்ச் நடக்க போகுது. அப்ப இந்த இடப்பட்ட காலத்துக்குள்ள சில வேளை அவர் ஓய்வா அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாலே இந்த போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டியா இருக்குது argentina அணிக்கு. இந்த முறை இந்த கப்பை நாங்க வெண்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என்னன்னு சொல்றது ரொம்பவே துடிச்சு கொண்டு இருக்காங்க அந்த அணி. அதால வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய போட்டியில பங்கு பெற்றதுக்கான நிறைய பயிற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான் அந்த செய்யறதுக்காண்டி தான் அந்த பல்கலைக்கழகத்துல தங்கியிருக்காங்க. ஏனெண்டா நீங்க கேட்கலாம், ஏன்னா அவங்க ஹோட்டல்ல தங்கி இருந்தும் பயிற்சியில மேற்கொள்ளலாம் தானே. பட் இந்த பல்கலைக்கழகத்துல வந்து அவங்களுக்கு நிறையவே வசதிகள் இருக்குதாம். இந்த பயிற்சிகளை மேற்கொள்றதுக்கான வசதிகள் வந்து நிறையவே இருக்காம். அதை தாண்டி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த போட்டி நடக்க போற அந்த கிரவுண்ட்ல இருக்கிற அந்த புல்தரை இருக்குது தானே, அதே மாதிரியே இங்கேயும் அந்த புல்தரை இருக்குதாம். அதால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்குமாம் அவங்க விளையாடி கொள்றதுக்கு. அது கொஞ்சம் நல்லா ஒரு பரிச்சயமாக கூடிய மாதிரி இருக்குமாம் அந்த இடம்ன்றதால அவங்க அங்க ஸ்டே பண்ணி இருக்காங்க. இதை தாண்டி இதுக்கு பிறகு spain உம் இப்ப திட்டம் போட்டு இருக்காங்க, நாங்களும் அங்கேயே போயிட்டு தங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுல வந்து இருக்காங்க. இன்னும் அவையல் போகல, பட் அவை ஒரு முடிவுல இருக்கிறாங்க, நாங்களும் அங்கேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாம் messi வந்து இந்த முறை இந்த கப்பை அடிச்சு அணிக்கு கொடுப்பாரா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்படி messi தான் இந்த கப்பை வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறப்போ messi வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, brasil, இங்கிலாந்து, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இந்த மூன்று அணியுமே ரொம்பவே டஃப்பாக இருக்கும் எங்களுக்கு. அதாவது இவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த உலகக்கிண்ண கோப்பையை வந்து அவங்க பெற்றுக்கொள்றதுக்கான, அவங்க சுவீகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு messi ன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த உலகக்கிண்ண போட்டியை பொறுத்த வரைக்கும், இந்த கால்பந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமானதுன்றதை விட ஒரு இடியப்ப சிக்கல் என்று கூட சொல்லலாம் இந்த உலகக்கிண்ண கால்பந்து போட்டியை. ஸோ எந்த கட்டத்துல எது வேணாலும் மாறலாம், அதால எந்த அணிக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கும்ன்றதை வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. இப்படி இந்த போட்டிகள் குறிப்பா இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறப்போ இன்னொரு பக்கம் இந்த பார்வையாளர்களுக்கு ஒரு வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறையவே வசதி வாய்ப்புகள் அவைக்கு மேற்கொண்டு கொடுக்கப்பட்டிருக்குது. இதை விட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கப்பல், ஒரு நட்சத்திர கப்பல் ஒன்று வந்து டோஹாவை வந்தடைஞ்சிருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா மிதக்கும் ஹோட்டல் என்று கூட சொல்றாங்க. ஏனென்றா இந்த கப்பல்ல கிட்டத்தட்ட 2633 அறைகள் வந்து அந்த கப்பல்ல இருக்குது. அதாவது ஒரு 6000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த கப்பல்ல தங்கக்கூடியதற்கான வசதிகள் செய்திருக்கிறாங்க. அதை தாண்டி கிட்டத்தட்ட 6 ஸ்விம்மிங் பூல் வந்து அங்க இருக்குது. அதோட 13 ரெஸ்டாரண்ட் வந்து அந்த கப்பல்ல இருக்குது. இதை தாண்டி அவங்களுக்கான பாதுகாவலர்களுடைய அந்த செயற்பாடுகள் இருக்கு தானே. ஸோ பாதுகாப்பு நடவடிக்கைகளும் வந்து மேற்கொண்டு கொடுக்கப்பட்டிருக்குது. ரசிகர்களுக்காண்டி நீங்க போய் பார்க்க போறீங்கன்னா நீங்க அங்க ஸ்டே பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய வசதிகளை வந்து வசதி வாய்ப்புகளை வந்து ரசிகர்களுக்காண்டி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. இதை தாண்டி நிறைய என்னன்னு சொல்றது, நிறைய கட்டுப்பாடுகள், வழமையாவே கட்டாரம் எடுத்துக்கூட நிறைய கட்டுப்பாடுகள் தான் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ நிறைய கட்டுப்பாடுகள் அங்க விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை தனி ஒரு வீடியோல சொல்லலாம், அவ்வளவு நிறைய கட்டுப்பாடுகள் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க யாராச்சும் கட்டார்ல போயிட்டு மச் பார்க்க போற நீங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியாச்சும் கட்டுப்பாடுகள் என்னென்னு சொல்லி தெரியணும்னு சொல்லிச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் அந்த கட்டுப்பாடுகள் சம்பந்தமான ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு செய்து போடுறேன். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறப்போ இந்த அணிகளுக்குள்ள, நிறைய அணிகளுக்குள்ள இந்த போட்டி நடக்க போகுது இல்லையா? எந்த அணி வந்து உலகக்கிண்ண கோப்பையை பெற்றுக்கொள்ள போகுது அப்படின்றத வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்னன்னு சொல்றது, ரொம்பவே ஒரு ஆர்வமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ messi வந்து இந்த மூன்று நாடுகளை சொல்லியிருக்கிறாரு. brasil, பிரான்ஸ், இங்கிலாந்து வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த argentina வை வந்து கப் அடிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எந்த அணி இந்த முறை இந்த உலக கிண்ண கோப்பையை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.